விஜய் டிவி பிரபலமான manimegalai அவர்கள் ஜீ தமிழுக்கு புதிய ஷோ ஒன்று பண்ண போறாங்க அப்படிங்கிற விஷயம்தான் சோஷியல் மீடியால இப்போ எல்லாராலையும் பேசப்பட்டுட்டு இருக்கு. குக் வித் கோமாளிலேருந்து வெளிவரத்துக்கு முக்கியமான காரணம் ஆங்கர் தான் அப்படிங்கிற மாதிரி பிரியங்கா மேல பரபரப்பான பல குற்றச்சாட்டுகளை manimegalai வச்சிருந்தாங்க. இதுக்கு பலரும் manimegalaiக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தாலும் விஜய் டிவி ஆர்டிஸ்ட் எல்லாருமே பிரியங்காவுக்கு சப்போர்ட் பண்ணி தான் பேசியிருந்தாங்க. manimegalai அதுக்கப்புறமா விஜய் டிவில எந்த ஷோவுமே பண்ணல. இப்போ ஜீ தமிழ்ல டான்ஸ் ஜோடி டான்ஸ்ல விஜய் கூட சேர்ந்து இவங்களும் ஆங்கர் பண்ண போறாங்களா. சீக்கிரமாவே ப்ரோமோ வெளிவரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த ஷோல ஆங்கர் பண்றதுக்காக ஒரு பெரிய தொகை சம்பளமா வாங்க போறதாவும் இப்போ நிறைய இடங்கள்ல இந்த விஷயம் தான் பகிரப்பட்டுட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம விஜய் டிவில பிரியங்கா அவர்கள் தான் இப்போ நிறைய ஷோவை ஹோஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. manimegalai இந்த ஷோவை ஹோஸ்ட் பண்ணி டிஆர்பியில ஃபர்ஸ்ட் வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பா பிரியங்காவுக்கு இது ஒரு மிகப்பெரிய நெகட்டிவா அமையும் அப்படிங்கிற மாதிரி இப்போ ரசிகர்கள் manimegalaiக்கு சப்போர்ட்டா ஆசி வார்த்தைகளை நிறைய சொல்லிட்டு இருக்காங்க, வாழ்த்துக்களையும் சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம்.